சிரம்பான் லோரோங் ஜாவா தமிழ் பள்ளி மேம்பாட்டு நற்பணி விருந்து நிகழ்ச்சி 1 மில்லியன் ரிங்கெட் நிதி திரட்டப்பட்டது. ஜொஹோரில் பள்ளி வேன்களில் இனி எச்சரிக்கை அலாரம், மாணவர்கள் வாகனங்களில் விட்டுவிடப்பட்டு விடுவதை தவிர்க்க நடவடிக்கை. சுபாங்ஜயா வெளிநாட்டு தொழிலாளர் குடியிருப்பில் ஆடவர் கழுத்தறுத்து கொலை. பசுட் மாவட்டத்தில் ஆசிரியர் பென்சில் பெட்டி வீசியதால் மாணவர் காயம் எனும் புகார், போலீசார் மறுப்பு. மலேசிய ஊழல் தடுப்பு நிறுவனத்திடம் MyKiosk திட்ட ஆவணங்கள் சமர்ப்பணம். நாடு முழுவதும் உள்ள சிறு வியாபாரிகளுக்கு உதவும் திட்டம் குறித்து மலேசிய சீன சங்கம் அளித்த அறிக்கையை தொடர்ந்து வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சர் KPKT MyKiosk திட்டம் தொடர்பான ஆவணங்களை உள்ளாட்சித்துறை இயக்குநர் general Dato Mohamed Fadzli Mohamed Kanali தலைமையிலான அதிகாரிகள் குழு மலேசிய ஊழல் தடுப்பு நிறுவனத்திடம் தானாக முன்வந்து சமர்ப்பித்துள்ளது. 250 மில்லியன் மதிப்பிலான MyKiosk திட்டத்தை செயல்படுத்துவதில் முறைகேடுகள் நடந்ததாகவும் அது தொடர்பான விசாரணையை மலேசிய ஊழல் நிறுவனம் மேற்கொள்ள வேண்டும் என சிலாங்கூர் மலேசிய சீன இளைஞர் சங்கத்தினர் MCA கேட்டுக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சிறு வியாபாரிகளுக்கு பயனளிக்கும் நோக்கில் உருவாக்கப்பட்ட இந்த MyKiosk திட்டத்தில் முறைகேடுகள் துளியும் இல்லை என்பதையும் செலவினங்கள் அனைத்திற்கும் தகுந்த ஆதாரங்கள் இருப்பதையும் நிரூபிப்பதற்காகவே ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதென டத்தோ முகமது ஃபட்ஸ்லி உறுதியாக கூறியுள்ளார். தொடர்ந்து தவறான அறிக்கையை வெளியிடும் அல்லது மலேசிய ஊழல் தடுப்பு அதிகாரிகளை தவறாக வழிநடத்தும் நோக்கில் செயல்படும் எந்தவொரு தரப்பினருக்கும் 1 லட்சம் ரிங்கெட்டுக்கும் மிகாமல் அபராதம் அல்லது 10 ஆண்டுகளுக்கு மிகாமல் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜொகூர் மாநிலத்தில் பள்ளி வேன் மற்றும் பேருந்துகளில் மாணவர்கள் விடுபட்டு விடுவதை தவிர்க்க ஓட்டுநர் அல்லது உதவியாளருக்கு எச்சரிக்கை விடுக்கும் அலாரம் அமைப்பு மாநில கல்வித்துறை மற்றும் நில பொது போக்குவரத்து நிறுவனத்தின் ஒத்துழைப்போடு பொருத்தப்பட்டுள்ளது என்று மாநில கல்வி மற்றும் தகவல் குழு தலைவர் அத்னான் தமீன் கூறியுள்ளார். கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதியன்று ஜொகூர் பாரு தாமான் புக்கெட் இண்டாவில் மழலையர் பள்ளி மாணவர் ஒருவர் பள்ளி வேனில் இருந்து இறந்த நிலையில் மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதேபோன்ற இன்னும் சில சம்பவங்கள் ஜொகூர் மாநிலத்தில் தொடர்ந்து நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. எனவே வருங்காலத்தில் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் மேலும் நிகழாமல் இருக்க ஜொகூர் மாநில அரசு வாகன ஓட்டுநர்கள் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டல் ஆவணங்களை தயார் செய்து வருகின்றதென்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது சம்பந்தப்பட்ட SOPகள் செயல்படுத்தப்படுவதோடு விரைவில் அமலாக்கம் மேற்கொள்ளப்படும் என்று அறியப்படுகின்றது.
சிரம்பான் லோருங் ஜாவா தமிழ் பள்ளியின் கல்விக்கூட மேம்பாட்டு நற்பணி விருந்து நிகழ்வில் 2000 பேர் கலந்து கொண்டதோடு 1 மில்லியன் ரிங்கெட் திரட்டப்பட்டது. நேற்று சிரம்பான் ரீஜன் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக், நெகிரி செம்பிலான் ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார், ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சாக்கி சீன் ஆகியோரும் சிறப்பு வருகையாளர்களாக கலந்து கொண்டனர். இப்பள்ளியில் புதிய மண்டபம் மற்றும் சிற்றுண்டி நிலையம் கட்டுவதற்கு நிதி திரட்டுவதற்காக நடத்தப்பட்ட இந்த விருந்து நிகழ்வில் அந்தோணி லோக் 50,000 ரிங்கெட்டிற்கான காசோலையை வழங்கினார். நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் உள்ள தமிழ் பள்ளிகளுக்கு தேவைப்படும் நிதி உதவியை தாம் தொடர்ந்து வழங்கி வருவதாகவும் அந்தோணி லோக் தெரிவித்தார்.
Most of our allocation for the constituencies are utilized to support education, mostly on schools. As far as the DAP elected reps are concerned, most of our elected reps, be it MPs or ministers, we utilize the allocation given to us to help our schools at the local level, because we believe that investment into education is the best investment for the future. Every year, our allocations, more than half of our allocations are channeled to education purposes. And it's nothing new. I mean, we keep doing this. And Javelin Tamil School is one of the oldest Tamil school in Seremban, right in the heart of Seremban City. When they initiate this fundraising project, I was informed by our state EXCO member, Arul Kumar, that they are building a new multi-purpose hall. And I think this is a project which worth supporting. And we are glad that many people come forward to support the school. In our respective constituency, we help all schools. Be it national schools or national type schools are equally important, because we have this multi-stream education system, which we think is a strength of Malaysia's education system.
இதனிடையே இந்த விருந்து நிகழ்வில் ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சாக்கி சீன் 82,100 ரிங்கெட் நிதிக்கான காசோலையையும் வழங்கினார். மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் லோருங் ஜாவா தமிழ் பள்ளி மாணவர்களின் நடனம், நாடகம் உட்பட பல்வேறு படைப்புகளும் இடம்பெற்றன. மேலும் இப்பள்ளியின் வரலாற்றை சித்தரிக்கும் காணொலியும் மற்றும் புதிதாக எழுப்பப்படவிருக்கும் மண்டபம், சிற்றுண்டி நிலையம் தொடர்பான காணொலியும் விருந்தினர்களுக்கு போட்டு காட்டப்பட்டது. இந்த விருந்து நிகழ்ச்சியின் மூலம் திரட்டப்படும் பணம் பள்ளி மாணவர்களுக்கு பயன்படுத்தப்படும் புதிய மண்டபம் மற்றும் சிற்றுண்டி நிலையம் நிர்மாணிப்பதற்கு பயன்படுத்தப்படும் என நெகிரி மாநில ஆட்சிக்குழு உறுப்பினரான அருள்குமார் வணக்க மலேசியாவிடம் தெரிவித்தார்.
ஸோ இந்த நிகழ்வு மூலமாக நாம் ஏறக்குறைய ஒரு 5 லட்சம் வெள்ளியை நாம் திரட்டியிருக்கின்றோம். அதனுடன் மேற்கொண்டு ஜேடி நட்சத்திரம் குழுமம் மூலமாக இன்னொரு 5 லட்சம் வெள்ளியை வந்து நமக்கு கொடுப்பதற்கு அவர்கள் வந்து உறுதியளித்துள்ளனர். ஆகவே இந்த லோரோங் ஜாவா தமிழ் பள்ளி ஏறக்குறைய ஒரு 700 மாணவர்கள் படிக்கின்ற ஒரு பள்ளிக்கூடம், நடு சிரம்பான் டவுனில் இருக்கின்ற காரணத்தினால் பல இட வசதிகளை அந்த பள்ளிக்கூடம் வந்து எதிர்நோக்கி வருகின்றது. ஆகவே அந்த மாணவர்களுக்கு நல்ல ஒரு வசதியான ஒரு திறந்தவெளி மண்டபம் மற்றும் சிற்றுண்டு சாலையை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த 10 லட்சம் வெள்ளி இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு 2 மாத காலத்தில் அதனை வந்து நம்ம வந்து வெற்றிகரமாக திரட்டியிருக்கின்றோம். பள்ளிகளுக்கு என்று நிலம் ஒதுக்கப்படும் போது அந்த இடத்தில் தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு தேவை இருந்தால் அங்கு தமிழ் பள்ளிக்கூடத்திற்கென்று அந்த நிலத்தை பெற்று நாம் வந்து இருக்கின்ற குறைவான மாணவர்கள் இருக்கின்ற பள்ளிக்கூடங்களை அந்த இடத்திற்கு மாற்றுவதற்கான முயற்சிகளை செய்து வருகின்றோம். ஸோ இது போன்ற மேம்பாடு திட்டங்கள் வரும்போது மாநிலத்துடைய ஸ்டேட் பிளானிங் கமிட்டியில் வந்து விவாதிக்கப்படும். ஸோ அந்த இடத்தில் வந்து இது போன்ற தேவை இருந்தால் அந்த இடத்தில் வந்து தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு அந்த நிலத்தை பெறுவதற்கான முயற்சிகளை வந்து நாம் செய்து வருகின்றோம்.
இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய லோருங் ஜாவா தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் முகமது ராசி பாலன் பின் அப்துல்லா, மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்காகவும் அவர்களது வசதிக்காகவும் நடத்தப்பட்ட இந்த விருந்து நிகழ்வில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க உறுப்பினர்கள் உட்பட பல தரப்பினரும் திரளாக கலந்து கொண்டது குறித்து தனது மகிழ்ச்சியை தெரிவித்தார்.
இந்த விழாவில் திரட்டக்கூடிய தொகையை நம் பள்ளியின் திறந்தவெளி மண்டபத்திற்கும் சிற்றுண்டி சாலை கட்டுவதற்கும் பயன்படுத்த இருக்கின்றோம். இதன் மூலம் மாணவர்கள் திறந்தவெளி மண்டபத்தில் சிறப்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் மாணவர்கள் சிற்றுண்டி சாலையை நல்ல முறையில் பயன்படுத்துவதற்கும் இது ஒரு ஏற்பாடாக பள்ளி வாரிய குழு மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் தொடர்ந்து முன்னாள் மாணவர் சங்கத்து ஆதரவுடன் இந்நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த வேளையில் அனைவருக்கும் பள்ளியின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு நம் பள்ளி மேலும் மேலும் சிறப்பாக விளங்கும் என்பதில் அச்சமில்லை என்று கூறி விடைபெறுகின்றேன்.
மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் தூரநோக்கு சிந்தனையோடு புதிய மண்டபம் மற்றும் சிற்றுண்டி நிலையத்தை நிர்மாணிப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை முழுமையாக வெற்றி பெறுவதற்கு லோருங் ஜாவா தமிழ் பள்ளியின் பெற்றோர்கள் மட்டுமின்றி சமூக நலன் கருதி நிதி உதவி வழங்கிய அனைத்து தரப்பினருக்கும் பள்ளி தலைமை ஆசிரியர் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். நாம் ஒற்றுமையுடன் செயல்பட்டால் தமிழ் பள்ளி மாணவர்களின் வளர்ச்சிக்கு ஆக்கப்பூர்வமான பங்கை ஆற்ற முடியும் என்பதற்கு இந்த நிகழ்வு சரியான முன்னுதாரணம் என்று அவர் சுட்டிக்காட்டினார். பஸ்ஸட் மாவட்டத்தில் தொடக்கப்பள்ளி மாணவர் மீது ஆசிரியர் பென்சில் பெட்டியை வீசியதால் தலையில் காயம் ஏற்பட்டதாக சமூக வலைதளங்களில் வெளியான தகவலை போலீசார் மறுத்தனர். மேசையில் இடித்துக் கொண்டதால் அந்த மாணவர் காயமடைந்ததாக விசாரணையில் தெரிய வந்ததாக பசுட் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் அசாமுடீன் அஹமத் அபு தெரிவித்தார். இந்த விவகாரம் மாணவனின் தவறான புரிதல் மற்றும் தவறு காரணமாக உருவானது. அந்த மாணவர் கீழே விழுந்ததால் காயமடைந்தார். வியாழக்கிழமை மாணவரின் குடும்பத்தினர், பள்ளி மற்றும் புசுட் மாவட்ட கல்வி அலுவலகம் இடையே நடைபெற்ற சந்திப்பிற்கு பிறகு இந்த விவகாரத்திற்கு தீர்வு காணப்பட்டது.
மதியம் 12 மணியளவில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் இரு தரப்பினருக்கும் இடையே தவறான புரிதல் இருப்பது கண்டறியப்பட்டது. மாணவரின் குடும்பத்தினரால் தாக்கல் செய்யப்பட்ட போலீஸ் புகாரும் திரும்பப் பெறப்பட்டது. முன்னதாக மாணவரின் பெற்றோர் மற்றும் Instagram வழியாக பகிரப்பட்ட பின்னர் அந்த விவகாரம் சமூக ஊடகங்களில் வைரலானது. இருப்பினும் அது தொடர்புடைய அனைத்து வீடியோக்களும் திரும்பப் பெறப்பட்டுள்ளன. மேலும் அந்த மாணவனின் பெற்றோரும் மன்னிப்பு கேட்டுள்ளனர்.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4லிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத big sale, big discount.
Selangor சுபாங்ஜெயாவில் அந்நிய தொழிலாளர் குடியிருப்பு சக நாட்டவரால் கழுத்தறுக்கப்பட்டு வெளிநாட்டவர் இறந்து கிடந்தார். ஜாலான் SS 14 சாலையில் நேற்று மாலை அச்சம்பவம் நிகழ்ந்ததாக சுபாங்ஜெயா மாவட்ட போலீஸ் துணைத் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது ஃபைரூஸ் ஜஃபார் கூறினார். அத்தொழிலாளிகளின் முதலாளியான உள்ளூர் ஆடவர் போலீசிடம் புகார் செய்தார். தடயவியல் குழு மற்றும் மோப்ப நாய்களுடன் சம்பவ இடம் விரைந்த போலீஸ் 29 வயது சந்தேக நபரை கைது செய்தது. கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தியும் பறிமுதல் செய்யப்பட்டது. கொலைக்கான காரணம் இன்னமும் விசாரணையில் இருப்பதாக ஃபைரூஸ் கூறினார். மரணமடைந்தவர் உட்பட கட்டட துப்புரவு பணியாளர்கள் 4 அங்கு தங்கி வந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் சட்டப்பூர்வ தொழிலாளர்கள் என்பதையும் போலீஸ் உறுதிப்படுத்தியது.
GM இந்தியன்ஸோடு விஜய் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து பிரம்மாண்டமாக வழங்கும் Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில். ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.